தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். தினைத்துணைனா தினையளவு, சிறிய அளவு. தினைங்கிறது சிறு தானியம். தினையளவு நன்றி உதவி செய்யினும் செய்தால், பனைத்துணையா பனையளவு, கொள்வர் மதிப்பர், பயன் பயன் தெரிவார் பயனை உணர்ந்தவர்கள். தினையளவு பிறருக்கு உதவி செய்தால் பண்புள்ளவர்கள் அந்த உதவியினுடைய பயனை உணர்ந்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த உதவியை ரொம்ப பெருசா எடுத்துப்பாங்களாம். எதை போல? பனைமரம் மாதிரி பெருசா நினைச்சுப்பாங்க. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வார் பயன் தெரிவார். பொருள். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, ஒரு ஆள் பஸ்ல ஏறி இருக்காரு. பஸ்ல ஏறி அவருக்கு ரெண்டாவது ஸ்டாப்ல இறங்கணும். 5 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கணும். பஸ்ல ஏறினா பூரா அவர் டிக்கெட் எடுக்காத காசு பார்க்காரு. காசு அவர்கிட்ட பாக்கெட்ல பர்ஸ் இல்லை. வேற ஒரு ஆள் 5 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து கொடுக்காரு. செய்யக்கூடிய உதவி சிறியதான், 5 ரூபா தான். ஆனா அந்த பயனை உணர்ந்தவர்கள் அதனுடைய பண்புள்ளவனாக இருந்தால் அந்த உதவியை எப்படி நினைப்பாங்கன்னா பனைமரம் மாதிரி பெருசா நினைச்சுப்பாங்க. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார். பொருள். தினைத்துணை தினையளவு, நன்றி உபகாரம், செய்யினும் செய்தால், பனைத்துணை பனையளவு, கொள்வர் மதிப்பர், பயன் தெரிவார் பயனை உணர்ந்தவர். விளக்கம்: ஒருவர் பிறருக்கு தினையளவு உதவி செய்தாலும் பண்புள்ளவர்கள் உதவியை பனையளவாக மதித்துப் போற்றுவர். ஏனெனில் அதன் பயன் புகழையும் புண்ணியத்தையும் உண்டாக்கும்.